ஆசிரியர் பயிற்சி மாணவர்களே, முதலாம் இரண்டாம் வருட மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். இன்று இந்த உங்களுடைய புதன் ஒன்று கூடல் நிகழ்விலே நான் கலந்து சிறப்பித்தமை உண்மை எனக்கு மன மகிழ்வை தருகிறது. அதாவது எங்களோட தமிழ் கலாச்சாரங்கள் பேணப்பட்டு பாடசாலை தமிழ் கீதம், ஆசிரியர் கீதம் என்பன இசைக்கப்பட்டு சரியான ஒரு ஒழுங்குமுறையில் வகுக்கப்படுவதால் அது இந்த காலப்பகுதியிலே மிகவும் வரவேற்கக்கூடிய ஒன்று. அப்படி நீங்கள் இந்த பயிற்சியை பெற்றுக்கொண்டு செல்வதன் மூலம்தான் பாடசாலையிலும் அவற்றை நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய இந்த நன்னாளிலே நீங்கள் இங்கே ஆய்வுக்காக எடுக்கப்பட்ட தலைப்பு தரமஞ்சில் புலமைப்பரிசில் பரீட்சையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெறுபவர்களே வீழ்ச்சி அடைந்ததற்கான வெட்டுப்புள்ளி வெட்டுப்புள்ளி வீழ்ச்சி அடைந்ததை விட அகில ரீதியாக அகில இலங்கை ரீதியாக பெறப்பட்ட புள்ளியின் வீழ்ச்சி என்ன காரணம் என்பது ஆராய்வதற்கான தலைப்பு இங்கே எடுக்கப்பட்டது. அகில இலங்கை ரீதியிலே நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தெட்டு புள்ளிகள் தான் இம்முறை பெறப்பட்டது. கடந்த வருடங்களை பார்க்கும் பொழுது நூற்றி தொண்ணூறுக்கு கடந்த வருடங்களை ஒப்பிடும் பொழுது நூற்றி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஆறு அந்த கட்ட புள்ளிகள் அகில இலங்கை ரீதியாக எடுக்கப்பட்ட புள்ளிகள் என்று இவ்வாறு நூற்றி எண்பத்தெட்டாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. அதற்கான காரணத்தை அலசி ஆராயும் போது எங்களுக்கு இந்த பாடசாலையிலே தரம் ஒன்று, முதலாவது அங்கீகாரம் மாணவருக்கு சிறந்த முறையில் இடப்படுவதற்கு தரம் ஒன்று ஆசிரியரும் மாணவர் ஆசிரியர் மூல காரணமாக இருக்கிறார்கள். அந்த ரெண்டாயிரத்தி இருபது மாணவன் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புலமை பரிசிலே தோற்றியிருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு என்ன இடர்பாடு என்றால், அங்கே அந்த காலத்திலே கோவிட் நோய் காரணமாக பாடசாலைகளிலே மாணவர்களை அனுப்புவதோ கற்றல் இடம்பெறுவதெல்லாம் இடைநிறுத்தப்பட்டு இணைய வழி மூலம்தான் கற்றல் இடம்பெற்றது. அந்த இணைய வழி மூலம் கற்றல் இடம்பெறைக்க மாணவர்கள் பல்வேறு சௌ அசௌகரியங்களை அங்கே எதிர்நோக்கியிருக்கிறார். ஒரு மாணவன் பிஞ்சு ஆறாம் ஆண்டிலே காலடி வைக்கும் பொழுது அங்கே ஆசிரியரை நம்பி அங்கே போகின்றான். இந்த இணைய வழி மூலம் கற்கும் பொழுது அவன் ஆசிரியருக்கும் அவனுக்கும் இடையிலான நேரடியான தொடர்பு அங்கே குறைக்கப்பட்டு உள்ளது. அதோடு மாணவர்கள் அந்த ஆசிரியர் வாய்மொழியாக நேரடியாக ஆசிரியரும் மாணவரும் பரிந்துரைக்கிற சந்தர்ப்பம் அங்கே ஒதுக்கப்பட்டு மாணவன் இணைய வழி மூலம்தான் ஆசிரியரை பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது. அப்ப அடிப்படையிலே விதைக்கப்பட வேண்டிய கல்விக்கு இப்படியான இடங்கள் ஏற்பட்டு விட்டதால அவர்கள் அந்த அடிப்படை கல்வி, அவருடைய ஆரம்ப கல்வியிலே ஒரு சில தளங்களை ஏற்படுத்தி விட்டது. அப்ப எங்களோட இந்த ஆறு புதிய கல்வி சீர்திருத்தத்திலே மாணவன் பாடசாலைக்கு காலடி வைக்கும் பொழுது புகுநிலை தேர்ச்சிகள் என்று சொல்லி அவர்களுக்கு ஆறு பெரிய தலைப்பின்கள் உபதலைப்புகள் கொண்ட அறுபத்தி நாலு செயற்பாடுகள் ஆசிரியர்களால் இடம்பெற்று பிள்ளைகளை இனங்காணப்படுகிறார்கள். அந்த இனங்காணுவதன் மூலம் ஆசிரியர் எந்தெந்த மாணவனிடம் என்னென்ன குறை இருக்கு, எந்தெந்த தேர்ச்சியை எவரிடம் அடைய முடியவில்லை என்று இனங்காணுகிறார்.
அந்த இனங்காணும் சந்தர்ப்பம் அங்கே அந்த கோவிட் காரணமாக அவர்களுக்கு இந்த இணையவழி மூலம் அது மறுக்கப்பட்டுள்ளது. ஆகவே அங்கே பெரிய ஒரு இடர்பாடு ஏற்பட்டால் அப்புறம் அடுத்தடுத்த வருடங்களிலே அது அவர்களுக்கு பாரிய ஒரு இழப்பை கொடுத்து விட்டது. அடுத்து சிறு மாணவர்கள் மாணவ செல்வங்களை எடுக்கும் பொழுது அவர்கள் வகுப்பறையிலே சக மாணவர்கள் எப்பொழுது குறும்புகள் செய்து அதன் மூலம் ஆசிரியர் அடாமளவு மகிழ்ச்சிகரமான விளையாட்டு முறையில தான் அவருடைய கற்றல் இடம்பெறும். அப்படியான இந்த பிஞ்சு உள்ளங்கள் இந்த இணையம் மூலம் கற்கும் பொழுது அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் எல்லாம் இழக்கப்பட்டு அப்ப அது கல்வி புலத்திலே பெரிய ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்தி விட்டது. அதன் காரணமாக ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அதை நாங்கள் ஒரு காரணமாகத்தான் இங்கே எடுக்க வேண்டி இருக்கிறது. உண்மையாக அதன் காரணமாக பிள்ளை இந்த புலமைப்பரிசில் பரீட்சையிலே பெற்ற கூடுதலான புள்ளிகளை பெற முடியாமைக்கான ஒரு காரணமாக அதை நாங்கள் எடுக்க வேண்டி உள்ளது. ஆகவே இந்த இன்றைய கல்வி புலத்திலே இது ஒரு பெற்றோர்களுக்கான ஒரு பரீட்சை என்றும் பரவலாக ஒரு படியாக சொல்லப்படுகின்றது. அப்ப சமூகத்திலே முதல் இந்த இது வந்து உண்மையாக கிராமப்புற பாடசாலைகளிலே படித்த மாணவனை நீங்கள் எடுத்து பார்த்தால் தரமஞ்சு புலமைப்பரிசில் பரீட்சை சித்தி அடையாவிட்டால் அவர்களுடைய டாக்டர், இன்ஜினியர் உயர் பதவிகள் இருக்கிறார்கள். அப்ப தேசிய பாடசாலைக்காக புகுமுறத்துக்காக எடுக்கப்பட்ட இந்த பரீட்சை இன்றைக்கு அது தேசிய பாடசாலைகளை போய் பல்வேறு ஒரு வர்த்தக ரீதியான ஒரு பரீட்சையாக இங்கே பல பேருக்கு ஒரு உழைப்பை ஈட்டுக் கொடுக்கிற ஒரு துறையாக இது சமூக இந்த அண்மை காலங்களிலே பிரசித்தி பெற்றுக் கொண்டு வருகிறது. உண்மையில் கவலைக்கிடமான ஒன்று. இந்த பிஞ்சு உள்ளங்கள் அவர்கள் இந்த ப-, ப-, பத்து வயதிலே ஒரு தேசிய பரீட்சையை எதிர்நோக்கிறார்கள். அது அவர்களது சிலபஸுக்கு இயங்க அதுக்குள்ள கட்டுக்கோப்புக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு பரீட்சை இன்றைக்கு நாடளாவிய ரீதியிலே பெற்றோர்கள் மத்தியிலே ஒரு கல்விப்புலத்திலே ஒரு பெரிய ஒரு வர்த்தக ரீதியான ஒரு பரீட்சையாக மாறிக்கொண்டு வருகின்றது. ஆகவே ஆசிரியர் மாணவர்கள் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்ள, நாங்கள் சமூகத்திலே இதை முதலிலே இதை மாற்றம் பெற வேண்டும். இது ஒரு ச- சாதாரண பரீட்சையாக இது ப- மாணவன் கருதி அவனுக்கு சுமையை நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அப்ப இந்த இதுக்கு ரெண்டாவது காரணம், இந்த பரீட்சைக்காக முன்மாதிரி வினாத்தாள்கள் பல இடத்திலிருந்து நாலாபுறமும் குவிந்த வண்ணம் இருக்கின்றது. அவனது சுமையை விட, அவனது பாடப்புத்தக சுமையை விட இந்த சுமை கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே அவனுக்கு ஒரு மீத்திரன், அதாவது ஒரு பயிற்சி ஒன்று தேவை. நுண்ணறிவு தொடர்பான ஒரு பயிற்சிக்கு பரீட்சை வினாத்தாள்கள் செய்யத்தான் வேணும். அப்ப முதலாவதாக நாங்கள் அதற்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட பரீட்சை ஒரு ஒரு வினாத்தாள் ஒரு இரு வினாத்தாள் எடுத்தால் காணும். ஆனால் அண்மை காலங்களில் மாணவன் பயில பார்த்தா அவனுக்கு பரீட்சை வினாத்தாள்கள் நாலா வகை நாலா வகையிலும் குவிந்த வண்ணம் இருக்கின்றது. அப்ப அதை நாங்கள் முதல் அது ஒரு காரணமாக இந்த மா- மாணவர்களை குழப்புகின்றது. ஆஹ் இந்து பிரைமரியில் சென்ற எடுத்த மாணவர்களும் ஆஹ் எங்களுக்கு வலய மட்டத்தில் ஆறு பரீட்சைகளும், ஆஹ் அது, க- வலய மட்டம் மாகாண மட்டத்தில் ஆறு பரீட்சை, மொத்தம் பன்னிரெண்டு பரீட்சைகள் தரமஞ்சு பிரைமரி பரீட்சைக்கு நடைபெறுகின்றது. அந்த பன்னிரெண்டு பரீட்சைகளை மீறி மா- மாணவர்கள் பெற்றோர்களின் ஆதங்கத்தினால என்ன செய்கிறார்கள், இந்த பெ- கன வினாத்தாள்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு பல இடர்பாடுகளை கொடுத்து ஒரு சுமை. அவன் உண்மை அந்த பிஞ்சு உள்ளத்திலே இந்த தரமஞ்சு புலமைப்பரிசில் இணைப்பான செயற்பாடுகள். இப்போ நீங்கள் வெளி எங்களோட பிள்ளைகள் டான்ஸோ இல்லாட்டி சங்கீதம், சித்திரக்கலைகள் போன்ற கலைகளை எல்லாம் ரசிக்கிற தன்மை இல்லை. என்னன்னா அவங்களுக்கு புஷ் பண்ணப்படுது. கிரேட் டூவிலே அவங்களும் அந்த கூட்டணி வாசலில் போய் நிற்கிறாங்க, சின்ன பிஞ்சு உள்ளாங்க. ஆகவே இந்த பரீட்சைக்கு ஒரு உண்மையாக சரியான ஒரு இதுக்கு ஒரு தடை ஒரு இது வந்து கொண்டு வர வேண்டிய ஒரு நிலை இருக்குது. பரீட்சையை நிப்பாட்டுகிறாங்க நிப்பாட்டுகிறாங்க, ஆனால் இன்னும் நிப்பாட்டுவதாக காணப்படவில்லை. ஆகவே இந்த பிஞ்சு உள்ளவங்க எத்தனையோ எக்ஸ்ட்ரா கரிக்குலம் வளர வேண்டிய ஃபிஷிங், இந்த இதுகளுக்கு ஸ்விம்மிங் அதுகளெல்லாம் போகக்கூடியதுக்கு மாணவர்கள் இங்கே நாங்கள் பெற்றோர்கள் என்ன திசை திருப்பம் முழுக்க இந்த தரம் அஞ்சு புலமை பரிசில் பரீட்சை கிட்டத்தட்ட ஒரு பாடசாலையில் நூற்றி எண்பது மாணவர்கள் நூற்றி எண்பது மாணவர்கள் அதில் பரீட்சையில் சித்தி அடைவதில்லை. ஆனால் எங்கட வெட்டுப்புள்ளி வந்து எழுபது புள்ளி எழுபது புள்ளிக்கு மேலே பெற்றால் அந்த மாணவன் சிறந்த மாணவன் தான். ஆனால் நாங்கள் அவனை பாராட்டுவதில்லை. இந்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே யார் எடுக்கிறார்களோ அவர்கள் தான் பாராட்டப்படுகிறார்கள். அந்த மாணவர்கள் மனமுடைந்து காணப்படுகிறார்கள். இப்போ இதுவும் அவற்றை உலக மாணவர்களுக்கு ஒரு உலக ரீதியான ஒரு தாக்க பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. ஆகவே இந்த பெற்றோர்களுடைய சமூகத்திலே இந்த ஒரு மாற்றம் வர வேண்டும். உண்மை இன்றைக்கு இந்த ஜிசிஏஎல் பரீட்சைக்கு கூட இவ்வளவுக்கு பெற்றோர் கஷ்டப்படுறதா காணவில்லை. பட் அவங்க புதுசாக உணவுகளை உண்ண முடியாத ஒரு நிலை காருக்கு கொண்டு போவார்கள். என்னென்ன சொல்ல வேண்டும், அந்த கெட்ட மாணவர்களை பார்த்தால் அந்த பிள்ளை நல்லா செய்யக்கூடிய பிள்ளை விடிய கொண்டு வந்து ஒரு டியூஷன், சிக்ஸ் டு செவன் ஒரு டியூஷன், அப்புறம் ஸ்கூலுக்கு வருது, நாங்கள் ஆஃபீஸ் ஸ்கூல் ஒன் ஹவர் வைக்கிறோம், அப்புறம் திருப்பி பிள்ளை டியூஷனுக்கு போய் அப்புறம் நைட்டு ஸ்பெஷல் கிளாஸ். அந்த பிள்ளை உண்மையை நான் நல்லா செய்யக்கூடிய பிள்ளை அந்த ப்ரெஷரால் அந்த பிள்ளை பரீட்சையில் வெற்றி கிட்ட முடியவில்லை. நான் பெற்றோருக்கு அதை விளங்கப்படுத்தினேன். அப்போ ஒரு டியூஷன் ஒரு மேலதிக வகுப்புக்கு செல்லலாம், மற்ற பாஸ் பேப்பர்களையும் நிறைய சுமக்கப்பட்டு வருகின்றது. அப்போ நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், எங்களுக்கு பாட கல்வி திணைக்களம் பன்னெண்டு பேப்பர் செய்கிறார்கள். அதுக்கு பிறகு ஆசிரியர்களால் திருத்தம் செய்யப்பட்டு உரிய விளக்கங்கள் மாணவர்களுக்கு விளக்க விளக்கம் கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இந்த இதில் இதில் ஒரு நாங்கள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு இது இருக்குது. இன்றைக்கு நீங்கள் இந்த ஆய்வுக்கு எடுத்த பொருளும் உண்மையில் வரவே இந்த சமூக இந்த காலகட்டத்தில் இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு தி- திசை திருப்பம் தான். அடுத்து நீங்கள் பார்ப்பீங்கன்னா இந்த சொல்ல வர்றது என்னன்னா, இந்த மாணவர் கம்பேர் பண்ணுறது. இப்போ அம்மா சொல்லுவா, அந்த மாணவனோட இந்த மாணவன் நீ ஏன் புள்ளி குறை எடுத்து, இப்போ அவங்களுக்கு அந்த அஞ்சு வருஷமும் சரியான ஒரு இக்கட்டான நிலைக்குள்ளே தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். தரமஞ்சு மற்றது நாங்கள் பிள்ளையான சில அறிவுறுத்தல்கள் சிலரால் கொடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த கிண்டி பிரைமரி மாணவனை சொல்லிட்டு நான் விட்டேன் என்றால், அவன் வழக்கமாக அந்த பத்து பரீட்சைகளில் நூற்றி அறுபது புள்ளிகளுக்கு மேலே பெற்றுக்கொண்டு வந்தவன் இந்த முறை நூற்றி இருபத்தாறு புள்ளிகள். அப்போ அவன் அவரோட கலந்துரையாடி டீச்சர் பெற்றுக்கொண்ட முடிவில் பார்த்தால் அவன் வழக்கமாக தனக்கு அந்த ஸ்வீட் வினாத்தாள் கடினமாக வந்த உடனே அவன் யோசிச்சா, நான் சில பின்னுக்கு இருந்து போனால் என்ன, பின்னுக்கு இருந்து போனால் நான் இந்த கண சில பேர் சொல்கிறாங்க, நீ அதை தெரியும், நாங்களும் அறிவுறுத்தல் கொடுக்குறோம், தெரியாத இடத்துல நீங்கள் ஒரு மார்க்கை போட்டுட்டு போய் திரும்பி வாங்கணும்னு தான் சொல்லி அறிவுறுத்தல் கொடுக்குறோம், சரியான வழிகாட்டல். ஆனால் வேறு ஏதோ வழிகாட்டு அந்த பிள்ளைக்கு பிழைக்க பண்ணி அந்த பிள்ளை பின்னுக்கு இருந்து செய்ய போய் என்ன இடர்பாடு தெரியா நூற்றி இருபத்தாறு புள்ளி இந்த இன்றைய அளவில் அந்த மாணவன் இன்னும் கவலையிலிருந்து மீளவில்லை.
பெற்றோரும் இழவு. ஏன்னா பெற்றோரும் பெரியோரும் இதில் இருந்தவங்க பிள்ளை அவர்கள் மாண அங்கே கொடுக்கப்பட்ட நற்சான்றிதழ்களை அந்த ஒவ்வொரு இதிலையும் பெற்றுக்கொண்டிருந்தது. அப்போ இப்படியான பிழையான வழிநடத்தல்களும் இங்கே போய் கொண்டிருந்தாலும் அந்த பரீட்சையில புள்ளிகளை பெற முடியாமல் அந்த மாணவன் இருக்கின்றான். ஆகவே அந்த மாணவ செல்வங்களின் மற்றது எங்களுக்கு இந்த தர பத்திரம் ஒன்று பத்திரம் ரெண்டு தான், பத்திரம் ஒன்றுக்கு நூறு புள்ளிகள், பத்திரம் ரெண்டுக்கு நூறு புள்ளிகள் வழங்கப்படுகின்றது. பத்திரம் ரெண்டை சொல்றார்கள் ஆசிரியர் அறிவுரை வழிகாட்டியின்படி கற்றுக்கொண்டு போனால் அதில் கல்வி திணைக்களம் சொல்லுது. சொன்னபடி வந்து இப்போ மாணவர்கள் கடந்த வருடங்கள் தொண்ணூற்றி தொண்ணூறுக்கு மேலே ஒரு நாங்கள் ஒரு பேனலில் இருந்தோம்னா அதில் கூடுதலான புள்ளிகளை தொண்ணூறுக்கு மேலே எடுக்கிறார். தொண்ணூறு தொண்ணூறு மேலே சராசரி எடுத்துக்கொண்டு வராங்க. அப்போ அங்கே கல்வி திணைக்களம் சொல்லுது த பத்திரம் ஒன்றையும் நாங்கள் இப்படி இலவுபடுத்தினால் இப்போ தரம் மூன்று நாலு அஞ்சு ஆசிரியர் அறிவுரை வழிகாட்டியின்படி இந்த பத்திரம் ரெண்டு தயாரிக்கப்படுகிறது. அது சரியான வழிகாட்டல போகும் பொழுது மாணவன் உயர் புள்ளிகளை பெறும். பத்திரம் ஒன்றிலையும் இப்படி நாங்கள் இலவுபடுத்தி கொண்டு போனால் அங்கே கட்ட வெட்டு புள்ளிகள் கூடி மாணவர் சித்தி வீதங்கள் எல்லாம் பெரிய பாரிய பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும். அப்ப கடின அதில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த பத்திரம் ஒன்றை கொஞ்சம் கடினப்படுத்த கடினமாகத்தான் போட வேண்டும் என்று அவர்கள் அங்கே அபிப்பிராயம் தெரிவிக்கிறார்கள். அப்ப அது கடினம் ஒன்றாக வர்றதுக்காக அவர்கள் சொல்றார்கள், மாணவரோட கிரகித்தி திறன் வாசிப்பு திறனை நாங்கள் பாடசாலைகளிலே விருத்தி செய்வதில்லை. அவன் அந்த பெரிய பந்தி பந்தி தொடர்பாக வினாக்களை பார்த்த உடனே அவன் அதை சில கிரகிக்கக்கூடிய நிலைக்கு வருகின்றான். ஆகவே அங்கே கல்வி திணைக்களம் அவர்கள் சொல்லக்கூடிய எங்களுக்கு கொண்டு நீங்கள் வாசிப்பு திறனை வகுப்பறைகளை விரை விரைவுபடுத்துங்கள், கிரகித்தல் திறனையும் விரைவுபடுத்துங்கள். ஒரு சிறிய பந்தியை வாசிக்க பண்ணி அதை கிரகித்து அது தொடர்பான வினாக்களை வகுப்பறைகளிலே செய்தால் வாசிப்பு திறன் விருத்தி விருத்தி செய்தால் அவன் அந்த தரம் பத்திரம் ஒன்றுக்குரிய வினாக்களை வாசித்து பெறக்கூடியதாக இருக்கு. ஆனால் எந்த ஒரு ஆட்களாலும் ஒரு ஆறு வினாக்கள் கடினமாக தான் இருக்கின்றது. மற்ற முப்பத்தி நாலு வினாக்களும் அந்த மாணவன உள்ளத்தை பொறுத்தவரை அவனால் இந்த ஒரு மணி நேரத்தில் உண்மையாக செய்வது மிக மிக கடினம். அப்போ அவர்களே அதே கருத்திலே அவர்கள் சொல்றார்கள் என்றால் இப்படி போட்டால் தான் இந்த பரீட்சையில் நாங்கள் இது ஒரு போட்டி பரீட்சை, அப்போ இப்படித்தான் முன்னணியில் கொண்டு வரலாம். ஏனென்றால் செகண்ட் பேப்பர் வந்து பத்திரம் ரெண்டில் வந்து நாங்கள் சிலபஸோட நல்ல இலகு முறையில் எளிமையாக தேர்ச்சிகளை மையமாக கொண்டு வகுத்து பேப்பரை செட் பண்ணுறோம். இப்போ யாரும் பத்திரம் ரெண்டை பற்றி எங்கேயும் அபிப்பிராயங்கள் வருவதில்லை. ஏன்னா அது மாணவன் தேர்ச்சி. அந்த வகுப்பறையில் இடம்பெற மாணவனும் ஒரு அளவுக்கு நாற்பத்தி ரெண்டு எங்களுக்கு முப்பத்தஞ்சு மேலே பாஸ் மார்க்ஸ் அவன் எடுக்கிறான், நாற்பது ஏதோ எடுக்கிறான். ஆக வீழ்ச்சி ஒரு மாணவன் ஒரு இதில் எல்லாத்தையும் கொண்டு வராத மாணவன் தான் பின்தள்ளப்படுறான், மற்ற மாணவர்கள். அப்போ பத்திரம் ஒன்று தொடர்பாக இந்த முறை மாணவர்கள் கூடுதலான புள்ளிகளை சராசரியாக முப்பத்தி ஆறு சரி எடுக்க வேண்டிய இடத்துல இந்த முறை இருபத்தெட்டு இருபத்தொன்பது தான் ஒரு பேனலில் கூடுதலாக சரி பெறக்கூடியதாக இருக்கிறது. இப்போ வினாப்பத்திரம் கடினமென்று நாங்கள் சொன்னாலும் அங்கே சொல்லப்பட்ட விஷயம், இது நாங்கள் பத்திரம் ரெண்டிலே உங்களுக்கு சிலபஸோட பிள்ளையை நாங்கள் எந்தவித தாக்கமுமின்றி அவனுடைய இது வழியில நாங்கள் இலவுபடுத்தி கேள்விகளை இங்கே தருகணும். முன் முதலாவது வினால பந்தியை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரி, நாலு பெரிய பந்தி இல்லை, நாலு நாலு வரியில ஒரு சிறிய பந்தி எடுத்து அதுக்குள்ள நுட்பமான வினாக்களை சில சிலபஸோட தொடர்பட்ட வினாக்கள் தான் போடப்பட்டு மாணவர்கள் உயர் புள்ளிகளை பெறுகிறார். பத்திரம் ஒன்று தொடர்பாக இப்ப கடந்த நான்கு வருடங்களாக வினாக்கள் கடுமை கடுமையாக தான் வருகின்றன. அப்ப அவர்கள் எங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு சொல்றார்கள் என்னன்னா, நீங்க மாணவர்கள் வாசிப்பு திறன ஆசிரியர் சமூக அபிவிருத்தி செய்தால் அவர்கள் அந்த வினாக்களை வாசித்து கூடுதலான இதுகளை பெறக்கூடியதாக இருக்கணும். அடுத்தது வகுப்பறையிலும் இந்த நுண்ணறிவு தொடர்பாக ஆசிரியர்களுக்கான வாண்மை விருத்திகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு ஆசிரியருக்கான வாண்மை விருத்தி கருத்தரங்கு நடைபெறுகிறது பத்திரம் ரெண்டு தொடர்பாக தான் கூடுதலாக நடைபெறுகிறது. இப்போ பரீட்சை வினாத்தாள் தயாரிக்கிறதுக்கு ஆசிரியர்களை கூப்பிடுறார்கள், அப்புறம் அதுலேருந்து கலந்துரையாடல், அப்புறம் பகுப்பாய்வு செய்து எப்படி வருதுன்னு செய்கிறாங்க. அப்போ இந்த நுண்ணறிவு தொடர்பான கருத்தை ஆசிரியர்களுக்கான வாண்மை விருத்தி செயற்பாடுகளை ஒவ்வொரு அலகு ரீதியாக செமினார் எடுத்து நடத்தினால் அந்த ஆசிரியர் அந்த நுண்ணறிவிலே ஓரளவு ஆசிரியர்கள் தேர்ச்சி பெறக்கூடியதாக இருக்குது. அப்போ ஆசிரியர் தேர்ச்சியும் நுண்ணறிவு தொடர்பாக வர வர நுண்ணறிவு அந்த கட்டத்தில் கொஞ்சம் தேர்ச்சி மட்டம் குறைவாக குறைந்து கொண்டு தான் போகின்றது. ஆகவே இந்த இது தொடர்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி, உதாரணம் உங்களுக்கு தெரியும், கனவுரு சதுரகுறி தொடர்பான வினாக்கள் நிறைய வருது. இப்போ அது ஸ்பெஷல், அதுக்கு சில வேளை ஒரு நாள் கருத்தரங்கு வேணும் என்னன்னா அந்த பத்திரம் ஒன்று தொடர்பாக நீங்கள் வினாக்களை அலசியாருங்க, அங்கே நிறைய வினாக்கள் அது தொடர்பாக போடப்பட்டு கொண்டு வருது. ஆகவே இந்த அப்படி சில தீர்மானங்களை இவர்கள் மேற்கொள்ளலாம். மற்றது இணைய வழி மூலம் இப்பொழுது இது நட எத்தனையோ சூம் வகுப்புல பிள்ளையை பார்த்தா கிரேட் த்ரீல இருக்குது சூம், அதில் கண் பாதிக்கப்படும். மற்றது சில வேளை இயந்திர மிஸ் மின்சாரம், அதாவது தொழில்நுட்ப கோளாறுகள்னா அவங்க அந்த கற்றலை நேரடியாக எடுக்க மாட்டோம். அப்போ ஜூமில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஜூமில் அறுநூற்றி ஜப்னால நடக்கிறதுல தொள்ளாயிரத்து கிட்ட பங்கு பெற்று கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளை அப்படி சூமில் அந்த அதுகளெல்லாம் நாங்கள் ஓரளவு தவிர்க்கணும். வகுப்பறை கற்றல் நல்ல உண்மையாக திறமாக ஆசிரியர் சரியான வாண்மையை எடுத்துக்கொண்டே கற்றால் பிள்ளை அதை போய் வீட்டை மீட்டு நான் ஒரு வகுப்பு மேலதிகமாக தேவைதான், அந்த ஒரு மேலதிக வகுப்புக்கு போய்கொண்டு செய்து கொண்டு வந்ததுன்னா பிள்ளை எந்த பழுவும் இல்லாமல் தனது இதை தொடர்ந்து கொண்டு கட்டக்கூடியதாக இருக்கும். அப்போ இங்கே இடம்பெற பிள்ளை என்னென்னா, இது ஒரு வர்த்தக மையமாக வர்த்தகத்தால் தொட எவ்வளோத்துக்கு பணத்தை இதால் உழைக்க முடியுமோ அப்படி ஒரு சமூகம் உருவாகி கொண்டு வருது. அப்போ நாங்கள் இந்த இணையவழி கல்வியை கொஞ்சம் நிப்பா, அது அந்த நேரம் கோவிட் டைம் நடந்தது. இப்போ நிப்பாட்டோன்னா இப்போ பார்த்தா சூம் வகுப்பு தான் கூடுதலாக மாணவர் பங்கு பெறக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இதிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பது இன்றைய உங்களோட அந்த ஆய்வின் மூலம் நான் இங்கே சமர்ப்பிக்க விரும்புகிறேன். அடுத்து இந்த இருக்கிற ஆசிரியர் மாணவர்கள் பாடசாலைகள் இனி வருங்காலத்தில் போய் கட்டாயம் நீங்கள் ஏதோ ஒரு வகுப்பு செய்யக்க தரமஞ்சுக்குள்ளேயும் பிரைமரி குறைவண்டாலும் இருக்கிற மாணவர்கள் எங்கேயோ உங்களுக்கு தேவைப்படத்தான் போகுது. அப்போ நீங்கள் உங்களோட காலத்தில் ஒரு சில உங்களுக்கு ஒரு சில இதுகளை சமர்ப்பிக்கலாம். எந்த அனுபவத்தில் இப்போ முப்பத்தஞ்சு வருட அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மனக்கணித வினாக்கள் ஆரம்பத்தில் வகுப்பறை தொடங்கும் ஒரு பத்து வினாக்களாக நாங்கள் செய்யணும். இப்போ அது செய்கிறேன். இந்த புஷ் பண்ண பிள்ளைக்கு வகுப்பறையில் இப்போ ஆக்கம் வழங்கல் நடைபெறவில்லை. எல்லாருக்கும் நோக்கம் இந்த தரமஞ்சு பரிசில் பிள்ளை மார்க்ஸ் எடுத்து கொண்டு போகணுமெண்டு. அப்போ பத்து மனக்கணித வினாக்கள் இந்த நுண்ணறிவு தொடர்பாக ஆசிரியர் சொல்ல பிள்ளை அதுக்குரிய ஆன்சரை கொப்பியில் எடுத்து வைக்கணும். பிறகு டிஸ்கஸ் பண்ணி பத்துக்கு எத்தனை சரியான பாராட்டுகளை வழங்கணும். பிள்ளை கணக்கெழுதுறேன் கிரைக்க வேணும். அப்படியான மற்ற சொல்வழுதல் பயிற்சி தினம் இடம்பெற வேணும். சொல்வழுதல் பயிற்சி மூலம் கிரைத்து அந்த லகர லகர அந்த ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு பிரச்சனைகள் தீர்க்கப்படுது. இப்போ பத்திரம் ரெண்டில் இந்த எஸ்ஏ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கன டீச்சர்ஸுக்கு பஞ்சு என்ன செய்கிறார்கள்னா இப்போ உங்களுக்கு தெரியும், படம் பார்த்து வாக்கியம் அமைத்தல், கதை ஒன்றை கட்டி எழுப்புதல், அப்படி அந்த ஒரு தலைப்பின் கீழ் அதை பற்றி ஆய்வு என்று சொல்லி ஆக்கத்திறன் தொடர்பான கட்டுரைகள் வருது. அந்த கட்டுரைகளை அப்போ வகுப்பறையில் நாங்கள் என்ன செய்கிறோம், மூன்று அந்த படம் தொடர்பான வாக்கியமெல்லாம் நிகழ்காலத்தில் மூன்று வாக்கியத்தை கிளம்பில் எழுதிட்டு பிள்ளை சரி போட்டு கொப்பியை திருப்பி நாங்கள் என்ன சந்தர்ப்பம் அளிக்கணும்னா பிள்ளையை விடணும். அந்த காட்சி படத்தை போட்டு பிள்ளை சிந்திச்சு ஆக்கத்திறன் அந்த அது தொடர்பான வாக்கியத்தை சொல்ல விடணும். சொல்ல விட்டதன் பின்பு அவர்களை கொப்பியிலே அதை எழுத பண்ணி அப்புறம் அதன் மூலம் நாங்கள் திருத்தங்களை செய்து கொடுத்து செய்து அப்படி கஷ்டப்பட்டால் நாங்கள் உண்மையாக அந்த ஆரம்ப பிரிவு மாணவர்களிடத்தில் நாங்கள் நல்ல தேர்ச்சி மட்டத்தை அடையக்கூடியதாக இருக்கும். அப்படி நாங்கள் கஷ்டப்படுறது இல்லை. இப்போ இலவு முறை கற்பித்தலை வகுப்பறைகள் ஆசிரியர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே அதிலேயும் நீங்கள் அந்த மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி மற்றது ஆசிரியர்களை வினாத்தாள்களை தயாரிக்கலாம். நீங்கள் பிற நாங்கள் பெரிய வேறு இடங்களில் காசுகளை செலவழிக்கு எடுக்க தேவையில்லை. இப்போ தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சு தமிழ் கைநூல் இல்லை வர கதை பாடத்தை எடுத்து இல்லை பாடல்களை எடுத்து சுற்றாடல் சார் செயற்பாட்டில் வர பாடல்களை எடுத்து எங்களோட எங்களோட சிலபஸ் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அதுக்கு அமைவாக வினாக்களை நீங்களே தயாரித்து மாணவர்களுக்கு வழங்கி புள்ளிகளை திருத்தி போடும் பொழுது வகுப்பறையும் நல்ல முறை இருக்கும். மாணவரும் ஆசிரியர் சொல்ல சொல்ல வினாக்களை எடுத்து வினாக்களுக்குரிய விடைகளை தந்து பாராட்டுகளை பாராட்டுகளை வழங்கும் பொழுது பாராட்டி அவனும் சிறந்த நிலைக்கு வரலாம். நாங்கள் இப்போ அதெல்லாம் செய்கிறது இல்லை. எங்களுக்கு இலவான முறை அங்கே பேப்பர் வரும், காசை கட்டி விட்டால் அந்த பேப்பர் வரும். அந்த பேப்பரை எடுத்து கொடுக்குறோம். அந்த பேப்பரை டீச்சரை கரிசனைகளை அதுக்கு தான் அந்த பேப்பரை எப்போ முடிப்போம் முடிப்போம் இருக்கிற வழியே இங்கே நாங்கள் இதில் இப்படியான சில செயற்பாடுகளில் செய்து எங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தினால் உண்மையில் நாங்கள் அந்த பிள்ளைக்கு அந்த ப பரீட்சை வந்து ஒரு பெரிய சுமையாக வராது. நாங்கள் அந்த சுமையை வெளி வெளி விஷ வெளி தாக்கங்கள் வந்து தள்ளிக்கொண்டு இருக்குது, பிள்ளைக்கு சுமையாக இருக்கின்றது. அப்போ அப்புறம் நுண்ணறிவு வினாக்களில் நீங்கள் தேர்ச்சி பெற்ற வேண்டும். அதில் பத்து பத்து வினாக்கள் இப்போ உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ நாங்கள் அதுலேயே ஒரு பெரிய பிரச்சனைன்னா அந்த சிலபஸை அடக்க இல்லாமல் இருக்குது. சில தரம் எட்டில் கிடைக்கிற ஒரு கணித வினாவுக்கு அப்ளை பண்ணக்கூடிய இதை கொண்டு இங்கே நாங்கள் விடிய எடுக்கக்கூடிய அவனுக்கு அந்த எக்ஸ் ஒய் என்று சொல்லிக் கொடுக்க மாட்டோம், விடிய எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் வருகின்றது. அப்போ ஆகவே இந்த நுண்ணறிவு தொடர்பான பயிற்சிகளை மனன ரீதியாக முதல் நீங்கள் ஒரு நாள் விளக்கம் முதல் நாள் விளக்கம் கொடுக்குறீங்க, அடுத்த நாள் காலமே பாடசாலையில் ஒரு பத்து வினாக்களை மாணவர்களை அசம்பிளித்து முடிஞ்சு வந்து வகுப்பில் வந்தோடனே கொடுக்கும் பாராட்டுகளை வழங்கும் பொழுது மாணவர்கள் நல்ல முறையில் துலங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இன்றைய இந்த தரம் அஞ்சு இந்த சென்ற முறை வீழ்ச்சி அதாவது எட்டு புள்ளி நூற்றி முப்பத்தொம்பது வந்து யாழ் மாவட்டத்தில் கூடுதலான புள்ளிகளை நூற்றி தொண்ணூறுக்கு மேலே ஏன் புள்ளி போகப்படவில்லை என்று ஆய்வு செய்த பொழுது வினாத்தாள் ரெண்டில் ஓரளவு ஒவ்வொரு பேனல்லையும் தொண்ணூறுக்கு மேலே தொண்ணூறு அப்படி எடுத்துருக்கு. ஆக மெல்ல இந்த இடர்படுற மாணவன் குறைவு எடுத்திருக்கிறான். நமக்கு பேனலில் சில நாற்பதும் இருந்திருக்கு, நாற்பது முப்பது ஆக குறைஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் பேப்பரில் அவர்கள் முப்பது இருபத்தஞ்சு இருபத்தேழு சரிகளை தான் அங்கே புள்ளிகளை எங்களுக்கு ஒரு வினாவுக்கு ரெண்டரை புள்ளி. அப்போ மாணவனுக்கு புள்ளித்தொகையை அதிகரித்து தாரது இந்த பத்திரம் ஒன்று வினாத்தாள் தான். ஆக இந்த பத்திரம் ஒன்று தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் முன்மொழியப்பட்டு கொண்டு வருகின்றது. வினாத்தாள் பத்திரம் மிக இலகுவான கடினமானதான். கடினமான என்று சொல்லுவதற்கு அவர்கள் சொல்கிறார்கள், இதை இது வேறு வழியில் ஒன்றும் செய்யலாம் இல்லை, பத்திரம் ரெண்டு உங்களோட சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஒரு போட்டி பரீட்சை வெட்டு புள்ளியை பார்க்க வேணும். ஆகவே நாங்கள் பத்திரம் ஒன்று இதே முறையில் தான் போய்கொண்டிருக்கோம். ஆனால் இந்த முறையும் சில அபிப்பிராயங்கள் வந்தபடியாக அடுத்தடுத்த முறையும் இலகுபடுத்திப்பட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், அதுலேயும் தொண்ணூறு இதுலேயும் தொண்ணூறு தொண்ணூற்றஞ்சு எடுத்தால் அப்போ சரி ஒரு நியாயமான புள்ளிகளை சில விட இலகுவாகப்படுத்தினா தொண்ணூறும் பிள்ளைகள் ஃபஸ்ட் பேப்பரில் எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். ஆகவே இந்த வெட்டுப்புள்ளி தொடர்பாகவும் அவர்கள் அலசி ஆராய்ஞ்சு சொல்கிறார்கள், இந்த பத்திரம் ஒன்று கடினமான வினா. இப்போ உங்கள்கிட்ட தந்தாலே நாங்களே ஒரு ஆறு வினா கட்டாயம் கடினமாக தான் இருக்கும். ஏனைய வினாக்களை அவன் வாசித்தல், அவர் சொல்கிறார், வாசித்தல் திறனை பாடசாலையிலே விருத்தி செய்து மாணவ செல்வங்களுடைய அப்படியாக நீங்கள் நுண்ணறிவு கிரகித்தல் திறனை விருத்தி செய்து செய்வதன் மூலம் அந்த பேப்பரில் ஏற்படுற இடரை தவிர்க்கலாம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இந்த இன்றைய உங்களோட ஆய்விலே அப்போ இந்த இணைய வழி முதலாவது எங்களோட அந்த முதலாவது சொல்லப்பட்ட ஆய்விலே அவர்கள் எடுக்கப்பட்ட பாயிண்ட்ஸ் வந்து இந்த கோவிட் காரணமாக பிள்ளை பாடசாலைக்கு போகவில்லை, அப்போ மகிழ்ச்சிகரமான கற்றலை அவன் கற்கவில்லை, ஆசிரியரோடு நேரடி தொடர்பை அங்கே ஏற்படுத்த முடியவில்லை, சக மாணவர்களோடு சிரித்து மகிழ்ந்து கற்றலை கற்கவில்லை, நேராக சும்மா பார்த்து அப்படி கற்றதாகவும் அதன் காரணமாக அந்த மனநிலை உடைஞ்ச ஆரம்ப கல்வி ஆரம்பத்தில் உடைஞ்சேன்னா ஒன்றும் செய்யலை. அந்த ரீதியில் அவர்களால் இந்த முறை பெறுவது இப்படி ஒரு வீழ்ச்சியை காட்டியிருக்கிறதாக அலசி ஆராய்ந்தார்கள். மற்றது சமூகத்திலே இந்த திறம தரமஞ்சு புலமை பரிசில் பரீட்சைக்கு கொடுக்கப்படுற அழுத்தம் கல்வி புலத்திலே பெரிய இடத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. அந்த அழுத்தத்தை குறைத்து இலகு முறையாக பாடசாலை ரீதியாக அவற்றை மாணவர்களுக்கு வழங்கி அந்த பளுவை குறைத்து சிறந்த ஆசான்களாக அவர்களை வழிகாட்டுவதற்கு இந்த ஆசிரியர் சமூகம் வரும் காலங்களிலே முன்னின்று உழைக்க வேண்டும் என்று இந்த நன்னாளிலே உங்களை கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த பாடசா கலாசாலை அதிபர் அவர்களுக்கு நான் உண்மையில் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இன்றைய அனுபவத்தில் நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை உங்களுடன் பகிர்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் தந்தமைக்காக அவருக்கு நன்றி கூறி இந்த கலாசாலை சமூகத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.